அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ஜோதிடத்தை பற்றி ஒரு அடிப்படையான விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஜோதிடத்துடைய அடிப்படையான விஷயங்கள் என்று சொல்வேமானால், ஒரு ராசியிலே ஒரு கிரகம் எந்த எந்த ராசியில் இருக்கிறது, அங்கே என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ராசி மண்டலம் என்பது முப்பது பாகை கொண்டது. ஒரு ராசி மண்டலம் முப்பது பாகை கொண்ட இருக்கிறது. அதிலே வந்து ஒன்பது நட்சத்திர பாதங்கள் அங்கே அமைந்து அமைந்திருக்கும். ஒவ்வொரு ராசியிலும் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் அமைந்திருக்கும். அதாவது இரண்டே கால் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ஒரு நட்சத்திரத்தை ஒரு நட்சத்திரத்தினுடைய நான்கு பாகம் நான்கு பாகமாக பிரித்தால் அது கால் பாகம் என்று சொல்வார்கள். அந்த கால் பாதத்தை அந்த கா கால் பாதத்தை கால் பங்கை ஒரு பாதம் என்று பிரித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கும். இப்போது அந்த அதன் அடிப்படையிலே மொத்தம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றன. அந்த ஒன்பது கிரகங்கள் என்பது அனைவருக்கும் தெரிஞ்சிருக்க தெரிந்திருக்கும். தெரிய இருந்தாலும் மீண்டும் நான் நினைவுபடுத்து நினைவுபடுத்துகின்றேன். முதல் முதல் வந்து சூரியன். ஒன்று சூரியன் சூரியன் வந்து சூரியன், இரண்டாவது சந்திர பகவான், மூன்றாவது செவ்வாய் பகவான், நான்காவதாக புதன் பகவான், ஐந்தாவது குரு பகவான், ஆறாவது சுக்கிர பகவான், ஏழாவது சனி பகவான், எட்டாவது ராகு பகவான், ஒன்பதாவது கிரகம் கேது பகவான் ஆகிய இந்த ஒன்பது கிரகங்கள் உள்ளன. ஒன்பது கிரகங்கள் பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு ராசிகள் இருக்கும். அது அனைவரும் தெரிந்தது தெரிந்தது தான் உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் ராசி மேஷ மேஷ ராசி, இரண்டாவது ரிஷப ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி, நான்காவது கடக ராசி, ஐந்தாவது ராசி சிம்ம ராசி, ஆறாவது கன்னி ராசி, ஏழாவது துலாம் ராசி, எட்டாவது விருச்சிக ராசி, ஒன்பதாவது ராசி தனுசு ராசி, பத்தாவது ராசி மகர ராசி மகர ராசி பதினாறாவது ராசி கும்பம், பனிரெண்டு மிதுனம். ஆக இந்த பன்னெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள், இதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்டதுதான் ஒரு ஒரு நட்சத்திர ராசி மண்டலம் என்பவர்கள். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் ஒன்பது, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் ஒரு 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 பாதங்கள், அதாவது ஒரு ராசிக்கு நாலு பாதங்கள், இருபத்தி ஏழு இன்ட்டு நான்கு பாதங்கள் நூற்றி எட்டு பாதங்களாக இருக்கும். அந்த நூற்றி எட்டு பாதங்கள் தான் நம்ம எந்த ஒரு விஷயம் நூற்றி எட்டு பூஜை, நூற்றி எட்டு பாதம், நூற்றி எட்டு நாட்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இருக்கிறது. பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதை கூட்டினால் நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இந்த ராசிகளின் அதிபதிகள் ஒவ்வொரு ராசி இருக்குது. இப்போ ராசியை பார்த்து விட்டோம். அந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதிகள் என்று சொல்வார்கள். அதாவது அதிபதிகள்னால் ஒரு வீட்டுக்கு யார் தலைவன், அந்த வீட்டினுடைய தலைவன் யார் என்று பெயர். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு அதிபதிகள் இருக்கிறார்கள். அதே போல் அதை இப்போது பார்க்கிறோம். மேஷ ராசி என்றால் அதனுடைய ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இருக்கிறார். அந்த ராசிக்கு செவ்வாய் பகவான் தான் அதிபதியாக இருக்கிறார். இரண்டாவது ராசி ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் அந்த அதிபதி, அந்த வீட்டினுடைய அதிபதியாக இருக்கிறார். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசிக்கு அதிபதி புத பகவான், கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான், சிம்ம ராசிக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான், துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான், மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஆக இந்த இந்த ராசியிலே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஒரு வீடுகள் தான், ஒரே வீடுகள் தான். சூரியனுக்கு சிம்ம ராசியும் சந்திரனுக்கு கடக ராசியும் ஒரு ஒரு வீடுகள் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற ஐந்து கிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம் அதிபதியாகவும், ரிஷபம், துலாம் இந்த ராசிகளுக்கு அதிபதி சுக்கிர பகவானாகவும், மிதுனம், கன்னி இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவானாகவும் இருக்கிறார். அதே போல் தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் குரு பகவான் இரண்டு வீடுகளும் இரண்டு ஆதிபத்தியம் பெறுகிறார். இரண்டு வீடுகளுக்கு சொந்த வீடாக இருக்கிறார்கள். அதே போல் சனி பகவானுக்கு மகரமும் கும்பமும் சனியுடைய ஆட்சி வீடுகளாக, சனியுடைய இரட்டைப்படை வீடுகளாக இருக்கிறது என்பதை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து எது ஆண் ராசி எது பெண் ராசி என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒற்றைப்படையாக இருக்கக்கூடிய அனைத்து ராசிகளும் ஆண் ராசிகள், இரட்டைப்படையாக இருக்கக்கூடிய ராசிகள் அது பெண் ராசிகள். ஒற்றைப்படையால் முதல் ராசியாக உள்ள மேஷம் ஆண் ராசி, இரட்டை இரண்டாவது ராசியாக உள்ள ரிஷபம் பெண் ராசி, மூன்றாவது ராசியாக சொல்லக்கூடிய மிதுனம் ஆண் ராசி, நான்காவதாக இருக்கக்கூடிய கடகம் பெண் ராசி, ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி ஆண் ராசி, ஆறாவது இருக்கக்கூடிய கன்னி ராசி பெண் ராசி, அதே போல் துலாம் ராசி ஆண் ராசியாக இருக்கிறது. எட்டாவதாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி பெண் ராசியாக இருக்கிறது. ஒன்பதாவது ராசியாக உள்ள தனுசு ராசி ஆண் ராசியாகவும், மகர ராசி பெண் பெண் ராசியாகவும், துலாம் ராசி ஆண் ராசியாகவும் இருக்கிறது. மீன ராசி பெண் ராசியாக இருக்கிறது. அதே போல் இந்த மேஷ ராசி நெருப்பு ராசி, நான்கு விதமான நீர், நிலம், காற்று, ஆகாயம் இந்த ஐந்து விதமான பஞ்சபூத தத்துவத்திலே மேஷராசி நெருப்பு ராசியாகவும், ரிஷபராசி மண் ராசியாகவும், மிதுன ராசி காற்று ராசியாகவும், கடகம் கடகம் வந்து நீர் ராசியாகவும் உள்ளது. அதே போல் சிம்ம ராசி நெருப்பு ராசி, கன்னி ராசி ம மண் ராசி, துலாம் ராசி காற்று ராசி, விருச்சிக ராசி விருச்சிக ராசி நீர் ராசி, அதே போல் சி தனுசு ராசி நெருப்பு ராசியாகவும், மகர ராசி மண் ராசியாகவும், கும்பராசி காற்று ராசியாகவும், மிதுன ராசி நீர் ராசியாக உள்ளது. இந்த நான்கு நாலு ராசி, அந்த நாலு ராசி இன்ட்டு மூணு ச தொகுப்பாக உள்ளது. நாலு மூணு பன்னெண்டு ராசிகள் ஒரு மண ஒரு ராசி தொகுப்பாக உள்ளது. ஆகாயம் என்பது இந்த ராசியின் அடிப்படையை வைத்து நம்ம ஆகாயத்தை ஆகாயத்தை நம்ம பார்க்கும்போது அந்த ஆகாயத்தை ஆகாயம் என்பது இறைவனுடைய குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நான்கு ராசிகள் தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே இருக்கிறது. இதிலே நீண்ட ராசி, குறுகிய ராசி, நடுத்தர ராசி என்ற மூணு ராசிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே மேஷம், ரிஷபம், மேஷ ரிஷபம், துலாம், விருச்சிகம் நீண்ட ராசிகளாகவும், நடுத்தர ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி இதெல்லாம் நடுத்தர ராசிகளாக இருக்கிறது. குறுகிய ராசி என்று சொல்லக்கூடிய கடகம், கடகராசி, சிம்ம ராசி, மகரம், மகர ராசி, கும்பராசி இந்த நான்கு ராசிகளும் குறுகிய ராசியாக சொல்லப்படுகிறது. அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாதம் உள்ளது. அந்த அந்த வரிசையிலே மேஷம் என்று அழைக்கக்கூடிய ராசி சித்திரை மாதத்துக்கு உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ரிஷப ராசி சித்திரை மாதத்தை குறிக்கும். மிதுன ராசி, ரிஷபராசி, மேஷராசி சித்திரை மாதமும், ரிஷபராசி வைகாசி மாதமும், மிதுன ராசி ஆனி மாதமும், கடகராசி ஆடி மாதமும், சிம்ம ராசி ஆவணி மாதமும், கன்னி ராசி புரட்டாசி மாதமாகவும் இருக்கிறது. அதே போல் ஐப்பசி மாதம் என்று அழைக்கக்கூடியது துலாம் ராசி, கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி, மார்கழி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வீடான தனுசு ராசியை குறிக்கிறது. தை மாதம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வீடான மகர ராசியை குறிக்கிறது. அதே போல் மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியை குறிக்கிறது. பங்குனி மாதம் என்று சொல்லக்கூடிய மீனராசியை குறிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், இது உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். நன்றி.